Oreshnik missile Russia உக்ரைனுக்கு எதிராக பயன்படுத்திய ஒரு சஸ்பென்ஸான ஒரு வெப்பன். அதை பயன்படுத்தினதுக்கு அப்புறமா ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. உலகத்துக்கு நாங்கள் இப்படி ஒரு வெப்பனை ரெடி பண்ணிட்டு இருக்கோன்றது யாருக்குமே தெரியாது. ஆனால் அப்படி ஒரு வெப்பனை நாங்கள் தயாரிச்சது மட்டும் இல்லாமல் அதை உக்ரைனுக்கு எதிராக நாங்கள் லைவாக டெஸ்ட் பண்ணியும் காமிச்சிட்டோம். ஸோ எங்களோட எதிரிகளுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜ், இதை கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் சீரியல் ப்ரொடக்ஷனுக்கு உட்படுத்த போகிறோம். இப்படி உட்படுத்துறது மட்டும் இல்லாமல் எங்களோட பார்ட்னர் கண்ட்ரிஸ்க்கும் இதை தேவைப்பட்டா கொடுக்கறதுக்கு தயார்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. இப்போ அஃபிஷியலாக இந்த Oreshnik missile ரஷ்யாவோட மேஜிக்கல் வெப்பன்ன்றது ப்ரொடக்ஷன் சீரியல் ப்ரொடக்ஷனுக்குள்ள வந்துருச்சு. ஸோ இதை பற்றின செய்திகளை தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். அன்ஸ்டாப்பபிள் மிசைலா புதின் இதை கிளைம் பண்ணிட்டு இருக்காரு. அது உண்மையா இல்லையான்றதையும் இந்த ஒரு பதிவில் பார்த்துருவோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham TP Trendings. Oreshnik ஏவுகணை ஒரு ஆறு இல்லை ஏழு மாசத்துக்கு முன்னாடி இந்த ஒரு ஏவுகணையோட பேரை சொல்லியிருந்தேன்னா யாருக்கும் பெருசா தெரிஞ்சிருக்காது. இல்லை இது என்னடா நீ ஏதாச்சும் உளறிட்டு இருக்கியா, இல்லை ஏதாச்சும் ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவியை பார்த்துட்டு உன்னோட இமேஜினேஷன்ல பேசிட்டு இருக்கேன்ற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம இதை சொல்லிட்டு இருந்தோம். ஆனா அன்னைய தேதியில உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா இந்த ஏவுகணையை பயன்படுத்தி காமிச்சாங்க. உக்ரைன் ரஷ்யாவுக்குள்ள பண்ண அட்டாக்குக்கும் கர்ஸ் பகுதியில் வெஸ்டர்ன் மேட் வெப்பன்ஸை பயன்படுத்தி தாக்குனதாலையும் ரிவெஞ்சுக்கு ரஷ்யா இந்த ஒரு அட்டாக்கை பண்ணியிருந்தாங்க. ஆர்ஷ்னிக்னு சொல்லக்கூடிய இந்த ஏவுகணையை உக்ரைனோட எந்த ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டம்னாலையும் அந்த இடத்துல இன்டர்செப்ட் பண்ண முடியல. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் ரொம்பவே அதிகம். இப்போ நார்மலா ஏவப்படக்கூடிய பலிஸ்டிக் ஏவுகணைகள் எப்பயுமே அந்த பலிஸ்டிக் மிசைல் ட்ராஜெக்டரியா இருக்கக்கூடிய அந்த பாரபோலா அந்த ஒரு பாதையை தான் பயன்படுத்தும். ஆனா இந்த ஆர்ஷ்னிக்னு சொல்லக்கூடியது அது ரீஎன்ட்ரி ஆகுறதுக்கு முன்னாடியே அது பாதையை மாற்ற ஆரம்பிச்சது. முதல்ல இந்த ஆர்ஷ்னிக்னா என்னன்னு கேக்குறீங்களா? இது ரஷ்யாவால உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மீடியம் ரேஞ்ச் பலிஸ்டிக் மிசைல் கேட்டகரியில வரும். அது மட்டும் இல்லாம இதோட வார்ஹெட்ஸ் ஆனது ஹைப்பர்சானிக் கிளைட் வெஹிக்கிள்ஸை கொண்ட மெனுவரபிள் ரீஎன்ட்ரி வார்ஹெட்ஸ்னு ரஷ்யா இதுக்கான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. இப்போ உக்ரைன் மேல ரஷ்யா இந்த ஏவுகணையை பயன்படுத்தினப்போ அதை நேட்டோவோட சென்சார்ஸும் நேட்டோவோட சேட்டலைட்ஸும் அப்பவே அதோட டேட்டாவை கேப்சர் பண்ணிருச்சு. இன்கேஸ் உக்ரைனுக்கு எதிராக இந்த இடத்துல வேற ஏதாச்சும் நாடுகள் அந்த இடத்துல இருந்திருந்தாங்க, அவங்க கிட்ட அமெரிக்காவோட பேட்ரியாட் போன்ற அதிநவீன ஏவுகணை தடுப்பு அமைப்புகள் இருந்திருந்தா அதை தடுத்திருக்க முடியுமான்ற வர ஒரு கேள்விக்கு அதை தடுத்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவுன்றது தான் ஒரு நல்ல ஒரு பதிலா இருக்கும். ஸோ ரஷ்யாவோட இந்த மேஜிக்கல் வெப்பன் சொல்றது அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த மிசைல் ஸ்ட்ரைக்கை ரஷ்யா உக்ரைன் மேல பண்ற வரைக்கும் எந்த ஒரு நாட்டுக்கும் தெரியாது. அமெரிக்காவோட உளவுத்துறையா இருக்கட்டும், இல்ல யூகேவோட உளவுத்துறையா இருக்கட்டும், இப்படி ஒரு மிசைலை ரஷ்யா உருவாக்கிட்டு இருக்காங்கன்றதையே இந்த இடத்துல கெஸ் பண்ண தவறிட்டாங்க, இல்ல அதுக்கான குவார்டினேட்ஸை கேதர் பண்றதுக்கு தவறிட்டாங்க. ஸோ இந்த மிசைல் ஸ்ட்ரைக் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த ரஷ்யாவோட கிளைம்ன்றது அந்த இடத்துல ஒரு பெரிய பூகம்பத்தையே கிளப்பிச்சு. ஸோ அந்த அளவுக்கு அன்இன்டர்செப்டபிளாகவும் அன்ஸ்டாப்பபிளாகவும் இந்த மிசைல் இருக்கிறதுக்கான காரணங்கள் என்னென்ன? ஹைப்பர்சானிக் கிளைட் வெஹிக்கிள் தொழில்நுட்பம். இப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய சில நாடுகள் கிட்ட மட்டும்தான் இந்த ஹைப்பர்சானிக் தொழில்நுட்பமானது இருக்கு. அதுலயும் இந்த ஒரு ஏவுகணையோட சேர்த்து ரஷ்யா கிட்ட இருக்கக்கூடிய Variants hypersonic missile and hypersonic glide vehicle ஹெச்ஜிவின்னு சொல்லுவாங்க. அதோட வேரியன்ட்ல நாலாவது ஒரு தயாரிப்பா இந்த ஆர்ஷனிக் ஆனது போயிட்டு உட்காந்துட்டு இருக்கு. இந்த அளவுக்கு அதிக எண்ணிக்கை எந்த ஒரு நாட்டுக்கிட்டையும் கிடையாது. ரஷ்யாவோட ஆவங்கார்ட் ஹைப்பர்சானிக் மிசைல், இப்போ இருக்கக்கூடிய ஆர்ஷனிக் அந்த கிளைட் வெஹிக்கிள், ஜிர்குன், இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா ரஷ்யாவோட கின்சால், இந்த நாலுமே ஹைப்பர்சானிக் தொழில்நுட்பத்தில் ரஷ்யாவை ஒரு முன்னோடியாக வச்சிருக்கக்கூடிய ஏவுகணைகள்னு சொல்லலாம். சீனா கிட்டையும் இருக்கு, ஆனால் அமெரிக்கா கிட்ட இந்த தொழில்நுட்பமானது கிடையாது. ஸோ ஹைப்பர்சானிக் வேகத்தில் வர்றதுனால மட்டும்தான் இந்த ஏவுகணை அன்இன்டர்செப்டபிளா இருக்கான்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. இப்போ நார்மல் பலிஸ்டிக் மிசைலுக்கும் இந்த ஒரு ஆர்ஷனிக் மிசைலுக்கும் பல வித்தியாசங்களை, ஏன்னா ஆர்எஸ் டுவெண்ட்டி சிக்ஸ்ல இருந்து அந்த ருபேஸ் மிசைல்ல இருந்து தான் இதை அப்கிரேட் பண்ணி உருவாக்குறதா யூகேவோட உளவுத்துறை ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. இதை பென்டகனும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கப்போ நார்மல் பலிஸ்டிக் ஏவுகணையா இருக்கக்கூடிய ஆர்எஸ் டுவெண்ட்டி சிக்ஸ்ல இருந்து இதை வேறுபடுத்தி காட்டுறதுக்குன்னு சில விஷயங்கள் இருக்கணும்ல. அது என்னன்னு பார்த்தோன்னா இதுல இருக்கக்கூடிய வார்ஹெட் டைப்பும் அது உள்ள வர டைம்ல மெனுவர் ஆகி அது ரீஎன்ட்ரி ஆகுறப்போ அதோட ஹையஸ்ட் ஸ்பீடும் தான். இப்போ நார்மலா ஒரு வார்ஹெட் கூட சேர்த்து சப்மினிஷன்ஸ் சொல்லிட்டு சில வகையான இரும்பு கம்பிகளையும் அது கூடவே குட்டி குட்டி வார்ஹெட்ஸையும் வைப்பாங்க. இது கீழே பூமியோட அட்மாஸ்பியருக்குள்ள ரீஎன்ட்ரி ஆகிறப்ப என்ன பண்ணும்னா அதிகமான வேகத்துல வரும். அப்படி அதிகமான வேகத்துல வரப்போ அந்த இரும்பு ராட்ஸா இருக்கட்டும், இல்ல அதுல யூஸ் பண்ணி இருக்கக்கூடிய மற்ற பெனட்ரேஷன் ஆப்ஜெக்டா இருக்கட்டும், ரொம்பவும் கைனெட்டிக் எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்ணும். இது அவ்வளவு அதிவேகத்துல வந்து ஒரு ஆப்ஜெக்ட் மேல பூமியில மோதுறப்போ அதோட அந்த பிளாஸ்ட் ரேடியஸ்னு ஒன்று சொல்லுவாங்க, அது கீழே விழுந்து விழக்கூடிய இம்பாக்ட்னால அந்த இடத்துல ஏற்படக்கூடிய வெடிப்பு. நான் இப்போ சொல்லிட்டு இருக்கிறது நான் எக்ஸ்ப்ளோசிவ் வார்ஹெட்ஸுக்கு, அதாவது அதுல எந்த ஒரு வெடிப்பொருளும் கிடையாது. நார்மலா விண்வெளியிலிருந்து ஒரு எரிக்கல் கீழே விழுந்தா அது தரையில மோதினது எப்படி ஒரு இம்பாக்டை ஏற்படுத்துமோ அதே மாதிரி இந்த மிசைலோட வார்ஹெட்டோட சேர்ந்து வரக்கூடிய அந்த சப்மினிஷன் ஏற்படுத்தக்கூடிய இம்பாக்ட். இப்படி ஏற்படுறப்போ அதோட அந்த பிளாஸ்ட் ரேடியஸ் இருக்குல்ல, ஒரு ரெண்டு மீட்டர் மூணு மீட்டர் இல்ல அதோட வார்ஹெட்டோட சைஸை பொறுத்து அந்த பிளாஸ்ட் ரேடியஸ், அது வெடிக்கக்கூடிய அந்த இடம்ன்றது மாறும். அந்த பிளாஸ்ட் ரேடியஸ்க்கு உள்ள இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களையும் இது தூசி ஆக்கிடும். அந்த அளவுக்கு வேகத்துல வந்து இது கீழே விழும். ஸோ இந்த சப்மினிஷன்ஸ்னாலே இந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்த முடியுதுன்னா இதோட மெயினான வார்ஹெட் இருக்குல்ல, அது பூமியில ரீஎன்ட்ரி ஆகி அது கீழே விழுந்து வெடிக்கிறப்போ குறைஞ்சபட்சம் இருபத்தி அஞ்சுல இருந்து நாற்பது மீட்டர் அகலத்துக்கு இதோட பிரைமரி பிளாஸ்ட் ரேடியஸ் இருக்குன்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு அதிகம்னா, நார்மலா ஒரு ஃபெசிலிட்டி மேல, இப்போ நிப்ரோல பண்ண மாதிரி ஏதாச்சும் ஒரு மிசைல் ஃபேக்டரி மேலேயோ இல்ல ஏதாச்சும் ஒரு மிலிட்டரி ஃபெசிலிட்டி மேலேயோ இந்த ஒரு ஏவுகணையோட ஒரே ஒரு வார்ஹெட் விழுந்துச்சுன்னா அந்த கட்டிடத்தையே ஒரு அஞ்சு மாடி கட்டிடத்தையோ இல்ல ஆறு மாடி கட்டிடத்தையோ தரைமட்டமாக்குறதுக்கு இந்த ஒரு வார்ஹெட்டோட அந்த இம்பாக்டே போதுன்றாங்க. ஸோ இந்த அளவுக்கு அதிக வேகத்துல ஆறு வார்ஹெட்ஸ் ஒன்னா வந்து ஒன்னு பின்னாடி ஒன்னு ஒன்னு பின்னாடி ஒன்னுன்னு சொல்லிட்டு அந்த ஒரே இம்பாக்ட் பாயிண்ட்ல அதோட இம்பாக்டை ஏற்படுத்துறப்போ அந்த இடம் கம்ப்ளீட்டா டெஸ்ட்ராய் ஆகும். இதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஹெவியஸ்ட் பங்கரா இருந்தாலும் சரி, ஏன்னா இது இந்த அளவுக்கு கைனெட்டிக் எனர்ஜியில் வந்து விழுகிறப்போ கீழே ஒரு குறிப்பிட்ட அளவு பூமியை இதனால கிழிச்சுக்கிட்டு போக முடியும். அது கீழே போயிட்டு உள்ள அந்த வார்ஹெட் வெடிக்கிறப்போ அண்டர் கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர்ஸும் இதன் மூலியமா கொலாப்ஸ் ஆகும். ஸோ அப்போ உக்ரைனோட ஃபெசிலிட்டியில இது பண்ண இம்பாக்ட் என்னதான் ஏற்படுத்துச்சு? ஏன்னா இப்போ வரைக்கும் உக்ரைன் அதுக்கான எவிடன்ஸ்ன்றது கொடுக்கல. உக்ரைனால இங்க பாருங்க, எங்களோட ஃபெசிலிட்டியில எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தப்படல. அந்த வார்ஹெட்டோட சில பீசஸை காமிச்சாங்களே தவிர அவங்களோட ஃபெசிலிட்டி பத்தின எந்த ஒரு தகவலும் இந்த இடத்துல கிடைக்கல. ஆனா ரியலா அந்த இடத்துல நடந்தது என்ன தெரியுமா?
நார்மல் மிசைல் ஸ்ட்ரைக் நடக்கிறப்போ சில மணி நேரங்களுக்கு அந்த இடத்துல ஃபயர் இன்ஜின்ஸோட ஆக்டிவிட்டி இல்லை அந்த இடத்துல தீ விபத்தானது ஏற்படும். ஆனால் இந்த Oreshnik missile நடந்ததுக்கு அப்புறமா பதினாறு மணி நேரம் வரைக்கும் அந்த இடத்துல பிளாஸ்ட் சவுண்ட்ன்றது கேட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஹீட் சிக்னேச்சர் அதோட ஆக்டிவிட்டின்றது நூத்தி நாலு மடங்கு அதிகமாக இருக்கு. ஸோ சம்திங் முக்கியமானது இந்த ஏவுகணைகள் அடிச்சது மட்டும் இல்லாமல் ஹெவியஸ்ட் பெனட்ரேஷனை இந்த இடத்துல உக்ரைனோட ஃபெசிலிட்டிக்கு எதிராக ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இப்போ இப்படிப்பட்ட ஒரு ஏவுகணை, ஏன்னா ரஷ்யாவோட ஒரு மேஜிக் வெப்பனா இது கிளைம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்ட்ரைக் நடக்கிற வரைக்கும் யாருனாலையுமே இதை கெஸ் பண்ண முடியல, இப்படி ஒரு ஏவுகணையை ரஷ்யா உருவாக்கிட்டு இருக்காங்கன்றது. ஸோ வெளியில தெரிஞ்சது ஒன்று மட்டும்தான், இதுக்கு பின்னாடி இன்னும் எத்தனை இருக்குன்ற கேள்வி இந்த மிசைலுக்கு அடுத்தபடியாகவே வரும். இப்போ சீரியல் ப்ரொடக்ஷனுக்குள்ள போயிடுச்சுன்னா அடுத்தது ரஷ்யாவோட ஸ்ட்ராட்டஜிக் மிசைல் ஃபோர்ஸஸ் கீழே இந்த ஒரு மிசைல் போயிட்டு சேர்ந்துரும். ரஷ்யாவோட பவர்ஃபுல்லான மிசைல் ஃபோர்ஸ் அது. கமாண்டுக்கு ஏற்ற மாதிரி சுப்ரீம் கமாண்டர் கிட்ட இருந்து அந்த கமாண்ட் செயின் மூலியமா அந்த ஒரு கமாண்ட் ஆனது வரப்போ அவங்களால அத்தனை மிசைல்ஸையும் உங்களுக்கு எதிராக பயன்படுத்த முடியும். ஸோ இந்த இடத்துல உக்ரைனோட பிரச்சனை மட்டும் இது கிடையாது, இந்த இடத்துல ஒட்டுமொத்த யூரோப்போட பிரச்சனையும் இது. உக்ரைன்ல வச்சு லைவ் டெஸ்ட் பண்ணப்பட்ட ஒரு ஆயுதம் இப்போ ரஷ்யாவோட படைகளில் போயிட்டு சேரப்போகுது, சீரியல் ப்ரொடக்ஷனுக்குள்ள போகுதுன்றது யூரோப்புக்கு ஒரு அலாம் மட்டும்தான். ஆனால் அமெரிக்கா இதை பெருசா எதுவும் எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அஃப்கோர்ஸ் இதனால அவங்களுக்கு எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் கிடையாது. யூரோப்போட செக்யூரிட்டிக்கு இது ஒரு பெரிய த்ரெட்டா இப்போ கன்சிடர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. உண்மையான செக்யூரிட்டி த்ரெட்ன்றது இந்த ஒரு மிசைல்ல மட்டும் கிடையாது, இதுக்கு பின்னாடி என்னெல்லாம் இருக்கு, இல்லை இதுக்கு பின்னாடி ரஷ்யா இன்னும் என்னெல்லாம் உருவாக்கிட்டு இருக்காங்கிறத பொறுத்து தான் அந்த த்ரெட்ன்றது வரும். ஆனால் இதையும் வந்து ரஷ்யாவோட கிளைமின் படி நம்ம முழுக்க முழுக்க இது வந்து ஒரு மேஜிக்கல் வெப்பன் சொல்லிட முடியுமான்னு கேட்டீங்கன்னா முடியாது. ஏன்னா ரஷ்யா ஏகப்பட்ட கிளைம்ஸ் இதுக்கு முன்னாடி வச்சிருக்காங்க, அதெல்லாம் போர்க்களத்தில் பொய்யாக்கப்பட்ட தருணங்களும் இருக்கு. உதாரணத்துக்கு ரஷ்யாவோட கின்சால் ஹைப்பர்சானிக் மிசைல்ன்றது இன்டர்செப்ட் பண்ண முடியாத ஒரு மிசைல்னு சொன்னாங்க. ஆனால் அந்த உக்ரைன் இன்டர்செப்ட் பண்ணிட்டோம்னு ஒரு கிளைம் வச்சிருக்காங்க, அதுக்கான சப்போர்ட்டிங் எவிடன்ஸ்ன்றது இந்த இடத்துல கிடையாது. ஸோ அதே மாதிரி பத்தோட பதினொன்னா இது போகாம உண்மையிலேயே ரஷ்யா சொல்லியிருக்கக்கூடிய அந்த ஸ்பெசிஃபிகேஷன்ஸோட இந்த மிசைல் வந்துச்சுன்னா the real game சேஞ்சரா பேட்டில் இது இருக்கும். ஏன்னா நார்மல் பலிஸ்டிக் மிசைலை விட ரொம்பவும் அதிக எஃபிஷியன்சியோட ஹை பெனட்ரேஷன் பவரோட இருக்கக்கூடிய வார் ஹெட்ஸ் இந்த ஒரு மிசைலில் இருக்கு. ஸோ இந்த வீடியோ பற்றி என்னோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இந்த Oreshnik missile ஒரு கேம் சேஞ்சரா புதினால இந்த இடத்துல அறிவிக்கப்பட்டிருக்கு. இது உண்மையிலே கேம் சேஞ்சரா இல்லை ஜஸ்ட் ஒரு ப்ரொபகண்டாவா நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு எங்க வருது உங்கள் ஆர்கே.